நவம்பர் மகாவம்சத்துடனான தொடர்பு எழுதியவர் என் சரவணன் வாசிப்பவர் அகமத் பிஸ்தாமி இலங்கையின் மகாவம்சம் இலங்கைக்கு வெளியில் குறிப்பாக சில ஆசிய நாடுகளில் மொழிபெயர்ப்பு பிரதிகளாக கண்டுபிடிக்க முடிந்திருக்கிறது இதுவரை பாலி சமஸ்கிருதம் சிங்களம் லத்தீன் ஆங்கிலம் ஜெர்மன் ஹிந்தி நேபாளம் குஜராத்தி பெங்காலி கம்போடிய சியாமிஸ் ரஷ்ய தமிழ் போன்ற மொழிகளில் இப்பிரதிகள் இருப்பதை இதுவரை அடையாளம் காண முடிந்திருக்கிறது இதற்கு மேலும் கூட இருக்கலாம் இலங்கையில் மானாம பாலி மொழியில் எழுதப்பட்ட முதலாவது தொகுதியே இவ்வாறு உலகெங்கும் காணப்படுகிறது ஆனால் மூலப்பிரதிக்கும் அவற்றுக்கும் இடையில் வித்தியாசங்கள் இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது அந்த வரிசையில் மெலாய் மொழியில் ஒரு மகாவம்சம் ஹிகாயத் மெரோங் வம்ச என்கின்ற ஒன்றை பற்றி அறிந்து கொள்வோம் ஏனையவற்றிலிருந்து இந்த பிரதி பெரிதும் வேறுபடுகிறது முழுக்கதையும் வேறானதாக இருக்கிறது இலங்கை மகாவம்சத்தின் பிரதி அல்ல இது என்று அவர்களை கூறவும் செய்கிறார்கள் அதேவேளை இலங்கைக்கும் இந்த மகா வங்ஷா பிரதிக்கும் இடையிலுள்ள வித்தியாசத்தையும் மலாய் வரலாற்றுடன் இப்பிரதி கொண்டிருக்கிற முக்கியத்துவத்தையும் நாம் அறிந்து கொள்ளலாம் ஏனைய மகாவம்ச பிரதிகள் அனைத்தும் பௌத்த வரலாற்று காவியமாக பேணப்பட்டிருக்கிற போதும் இது மலேசிய நாட்டில் ஜாவி என்கின்ற மொழியில் காணப்படுகிறது ஜாவி மொழிக்கு தனித்துவமான எழுத்து வடிவம் கிடையாது அரபு எழுத்துக்களையே ஜாவி மொழிக்கான எழுத்துக்களாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன அண்டைய நாடுகளான இந்தோனேசியா புருணை பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிலும் ஜாவி மொழி பயன்படுத்தப்பட்டு வருகின்றன ஹிகாயத் மெரோங் மகாவங்ஷா அரபு எழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கிறது எனும்போது அரபு எழுத்தின் ஒலி வடிவத்தில் ஜாவி மொழியில் இது எழுதப்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் மலாய் இராச்சியத்தின் கெடா என்பது மலாய் தீபகற்பத்தில் உள்ள ஒரு பண்டைய இராச்சியம் தென்கிழக்கு ஆசியாவின் பழமையான நாகரீகத்தின் இருப்பிடமாக அறியப்படுகிற இந்த நாடு ஒரு இந்து பௌத்த இராச்சியமாக இருந்தது இது பின்னர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஒரு முஸ்லீம் சுல்தானின் கைக்கு மாறியது சோல சியாம் போன்ற பேரரசுகளின் செல்வாக்கின் கீழ் ஆளப்பட்ட ஒரு காலம் இருந்தது இன்று கெடா மலேசியாவின் பழமையான ஒரு மாநிலமாக விளங்குகிறது மலாய் இலக்கிய பாரம்பரியத்தில் ஹிகாயத் மெரோங் மகாவங்ஷா என்பது ஒரு முக்கிய இடம் வகிக்கும் படைப்பாகும் இலங்கைக்கு மகாவம்சத்துக்கு இருக்கிற இலக்கிய புகழ் இதற்கும் உண்டு ஏராளமான நூல்கள் ஆய்வுகள் உபகதைகள் பற்றிய தனித்தனியான இலக்கிய நூல்கள் திரைப்படங்கள் நாடகங்கள் தொலைக்காட்சி தொடர்கள் ஆவணப்படங்கள் போன்றவற்றை இணையதளங்கள் எங்கும் காணலாம் கெடா சுல்தானகத்தின் வரலாற்றையும் அதன் மன்னர்களின் வம்சாவளியையும் விவரிக்கும் இலங்கையின் மகாவம்சத்துக்கு நிகரான ஒரு வரலாற்று காவியமாகும் இது பொதுவாக கேடா வரலாற்று குறிப்புகள் கெடா எனல்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது இந்த காவியம் வரலாற்று உண்மைகளையும் தொன்மங்களையும் உள்ளூர் நாடோடி கதைகளையும் இஸ்லாமிய கூறுகளையும் ஒருங்கே கலந்து கொடுக்கிறது இக்காயத்தின் மூலக்கரு தொன்மையான மெலாய் கலாச்சாரத்தின் மதிப்புகளையும் பண்பாடுகளையும் உயர்ந்த ஒழுக்கங்களையும் பிரதிபலிக்கும் ஒரு வரலாற்று ஆவணமாக கருதப்படுகிறது இதன் உள்ளடக்கம் ஒரு குறிப்பிட்ட சகாப்தத்தின் நிர்வாகம் கெலாசாரத்தையும் சிந்தனையின் வளர்ச்சியையும் உள்ளடக்கியுள்ளது ஹிக்காயத்தின் உருவாக்கமும் காலமும் ஹிக்காயத் மெரோங் மகாவாங்ஷா ஒரு பாரம்பரியமான வரலாற்று ஆவணமாக கருதப்பட்டாலும் அறிஞர்கள் இதன் காலத்தையும் நம்பகத்தன்மையையும் குறித்து நீண்ட காலமாக விவாதித்து வருகின்றனர் ஆயிரத்து அறுநூற்று பன்னிரெண்டாம் ஆண்டின் மெலாய் வரலாற்று குறிப்புகளில் இருந்து மெலாய் எனல் சில பகுதிகளை அப்படியே நகலெடுத்த ஒரு முன்னுரையும் கெடா சுல்தான்களின் பட்டியலை கொண்ட ஒரு முடிவுரையும் இல்லையெனில் இந்த நூல் ஒருபோதும் கெடா வரலாற்று குறிப்புகள் என்று அழைக்கப்பட்டு ஒரு பண்பாட்டு வரலாற்று படைப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காது என்று ஆர் ஓ வின்ஸ்டெட் போன்றோர் விமர்சித்துள்ளனர் கிடைக்கப்பெற்ற மூலப்பிரதிகளின் பற்றாக்குறை அவற்றின் நவீனத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த ஹிகாயத் சமீபத்திய காலங்களில்தான் தொகுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று ஊகிக்கப்படுகிறது அதன் பிரகாரம் இந்த நூல் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலோ எழுதப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது இந்த நூலின் காலப்பதிவு பதினைந்தாம் அல்லது பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக கருதப்படுவதற்கான எந்த சான்றுகளும் இல்லை என்று வின்ஸ்டெட் கூறுகிறார் தற்போது கிடைக்கப்பெற்ற மிக பழமையான பிரதியான ஜாவி எழுத்து வடிவிலான நூல் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் நாள் முகம்மது யூசுஃப் நசருத்தீன் என்பவரால் நகல் எடுக்கப்பட்டது என்று நம்பப்படுகிறது இந்த பிரதியில் பத்தி பிரிப்புகளில் காட்புள்ளி அல்லது நிறுத்தற்குறிகள் ஏதுவும் பயன்படுத்தப்படவில்லை சுல்தான்களின் வம்சாவளி குறிப்பில் இறுதியாக பெயரிடப்பட்ட சுல்தான் அஹமத் தாஜுதீன் ஹலீன் ஷா ஆயிரத்து எண்ணூற்று ஆறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து வரை வாழ்ந்தவர் அதன்படி இந்த ஹிகாயத்தின் தொகுப்பு காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியுடன் ஒத்துப்போவதை காட்டுகிறது ஹிகாயத்தின் ஆசிரியர் யார் என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை இரண்டாம் சுல்தான் முசாஃபர் ஷாவின் மகனான சுல்தான் மத்ஸாம் ஷாவின் காலத்தில் மலாய் மன்னர்களின் ஆட்சி காலத்தையும் மரபுகளையும் குறித்து எழுதுமாறு தனக்கு கட்டளையிடப்பட்டதாக ஆசிரியர் முன்னுரையில் கூறுகிறார் ஹிகாயத் சாரம்சம் ஹிகாயத் மெரோ மகாவங்ஷாவின் உள்ளடக்கமானது புராண மரபுகளையும் இந்திய காவியங்களையும் இஸ்லாமிய கதாநாயகர்களையும் உள்ளடக்கிய உள்ளூர் நாட்டுப்புற கதைகளின் கலவையாக தொடங்குகிறது ரோம் சீனா போன்ற மாபெரும் பேரரசுகளின் கலவை மிகுந்த பாரம்பரியங்களுடன் ஹிகாயத் தொடங்குகிறது விஷ்ணுவின் வாகனமாகவும் பறவைகளின் ராஜாவாகவும் கருதப்படும் கருடா பற்றிய குறிப்பு களை இதில் காணலாம் இந்த காவியத்தின்படி கருடன் விலங்கு உலகின் ராஜாவான நபிகள் சுலைமானுடன் ஒரு சவால் விடுகிறார் ரோமின் இளவரசரையும் சீனாவின் இளவரசியையும் திருமணம் செய்வதிலிருந்தே தன்னால் தடுக்க முடியும் என்று கருடன் சபதம் செய்கிறார் கருடன் சீனாவின் இளவரசியையும் அவளது வயதான பனிப்பெண்ணையும் லங்காபுரிக்கு இலங்கா வாரி தீவுகள் என குறிப்பிடுவது இலங்கையை கடத்தி செல்கிறது ரோம இளவரசன் பயணம் செய்த கடற்படையை தன் சிறகுகளின் பலத்தால் மூழ்கடித்து இளவரசனையும் அவனது தோழனான மெரோங் மகாவங்சாவையும் பிரித்து விடுகிறது கருடன் மெரோங் மகாவங்ஷா உயிர் தப்பி நாட்டை அடைந்து புலாவ் ஸ்ரீயை எதிர்கொள்வதற்காக லங்கா சுகா என்ற ராஜ்ஜியத்தை நிறுவுகிறார் லங்கா சுகா என்ற பெயர் அழகிய நிலம் அல்லது மகிழ்ச்சி என்ற பொருள்படும் சமஸ்கிருத வார்த்தைகளில் இருந்து வந்திருக்கலாம் இறுதியில் சுலை நபி தலையிட்டு இளவரசனையும் இளவரசியையும் ஒன்றிணைத்து அவர்களை சீனாவிற்கு திருமணத்திற்காக அனுப்பி வைக்கிறார் மெரோங் மகா வாங்ஷா தன் மகனான மெரோங் மகா பொதிசத் என்பவருக்கு கெடா சாமின் துரான் என்று பெயரிடப்பட்ட ராஜ்ஜியத்தை ஒப்படைத்துவிட்டு ரோமுக்கு திரும்பி செல்கிறார் மகா வங்சா வம்சாவளியின் தொடக்கம் மெரோங் மகா பொதிச தன் ராஜ்யத்தை தன் மகன்களுக்கு பிரித்து கொடுத்ததாக ஹிகாயத் கூறுகிறது மூத்த மகன் சயாம் நாட்டின் அரசன் இரண்டாவது மகன் இந்திர சக்தி என்ற தீவில் விழுந்த வெள்ளிக்கணை மூலம் பேராக் நாட்டின் ஆட்சியாளன் ஆகிறான் நான்காவது மகனான ஸ்ரீ மகா மகாவஙா கெடா சிம்மாசனத்தை பெறுகிறார் ஸ்ரீ மகாவங்ஷா லங்கா சுகாவிலிருந்து செருகும் என்ற இடத்திற்கு தலைநகரை மாற்றினான் ஏனெனில் லங்கா சுகா கடலிலிருந்து வெகு தொலைவில் இருந்தது ஸ்ரீ மகாவங்ஷாவின் மகன் ஸ்ரீ இந்திர ஓர் அரக்கன் மகளை மணந்ததால் ஸ்ரீ மகாவம்சா சோகத்தில் அறிந்துவிடுகிறார் ஸ்ரீ இந்திர வம்சாவின் மகனே ஓங் மகா பெரிதா தெரியா ஆவார் இவரே பல்லுள்ள ராஜா என்று அழைக்கப்படும் பேசியோங் கொடுங்கோளன் ராஜா பேசியோங் முதலில் சமைத்த கீரையில் தற்செயலாக சேர்ந்திருந்த மனித இரத்தத்தின் சுவையை விரும்பியதால் பின்னர் தண்டனைக்குரிய குற்றவாளிகளின் இரத்தத்தையும் இறுதியில் நிரபராதிகளின் இரத்தத்தையும் குடிக்க தொடங்கினான் இவனது கொடுமைகளால் அமைச்சர்கள் கிளர்ச்சி செய்து அரண்மனையை தாக்குகிறார்கள் அரண்மனை பெண்கள் பீரங்கிகளில் வெடிமருந்தை மட்டும் நிரப்பிய போதும் பீரங்கி குண்டுகளை வீசுவதை தவிர்த்ததால் ராஜா பேசியோங் தப்பிச் சென்று மறைந்து விடுகிறார் மறைந்திருந்த ராஜா பெர்சியோங்கின் மகனான ராஜா பிர ஓங் மகா புதிசத் ஒரு புனித யானையால் கண்டுபிடிக்கப்பட்டு புதிய ஆட்சியாளராக முடிசூட்டப்பட்டான் இலங்கையின் மகாவம்சத்தில் தலைமறைவாக வாழ்ந்து வந்த துட்டகை முனுவை தேடி வந்த புனித யானை மாலையிட்டு முடிசூட்டியதையும் நினைவு கொள்ளலாம் இவருக்கு பின் வந்த அவரது மகன் ராஜா பிர ஓங் மகாவம்சா ஆட்சியில் அமர்ந்த போதும் அவன் மது போதைக்கு அடிமையாகி இருந்தார் இந்த சமயத்தில் பக்தியுள்ள ஷேக் அப்துல்லா யமானி பக்தாதிலிருந்து வந்து ராஜா பிர ஓம் மகாவங்சாவையும் அவரது மக்களையும் இஸ்லாத்தை தழுவச் செய்தார் அரசர் சுல்தான் முசாஃபர் ஷா என்ற இஸ்லாமிய பெயர் ராஜாவுக்கு சூட்டப்பட்டது கெடா இஸ்லாமிய மாநிலமாக மாறியதை கேள்வியுற்று ஆச்சே சுல்தானும் ஷேக் நூருதீனும் ஆகிய இரண்டு மத நூல்களை கெடாவிற்கு செல்கிறார்கள் ஹிக்காயத்தின் பல கதைகள் புனை கதைகளாக கருதப்பட்டாலும் அது குறிப்பிடும் பல இடங்களும் காலங்களும் உண்மையான வரலாற்று குறிப்புகளுக்கு நிகராக உள்ளன ஹிக்காயத் குறிப்பிடும் லங்கா சுகா குனோங் ஜெர் ஜெராயின் அடிவாரத்தில் அல்லது புஜாங் பள்ளத்தாக்கில் அமைந்திருந்ததாக கூறப்படுகிறது புஜாங் பள்ளத்தாக்கானது இந்தியா மத்திய கிழக்கு சீனா ஆகிய நாடுகளுக்கு பயணிக்கும் வர்த்தகர்களுக்கும் கடற்பயணிகளுக்கும் ஒரு முக்கியமான நுழைவு துறைமுகமாகவும் தங்குமிடமாகவும் இருந்தது தொல்லியல் ஆய்வுகள் ஆ பி நான்காம் நூற்றாண்டுக்கு முந்தைய பழமையான கல்வெட்டுக்களை புஜாங் பள்ளத்தாக்கில் கண்டறிந்துள்ளன ஹிகாயத்தில் குறிப்பிட்டுள்ள புலாவ் ஸ்ரீ என்பது குனோங் ஜெராய் என்று மாறிவிட்டது இந்த இடம் பண்டைய மாலுமிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது ஹிக்காயத்தில் ஏழு முஸ்லிம் அல்லாத ஆட்சியாளர்களின் பெயர்கள் உள்ளன இவர்கள் சயாமிய சமஸ்கிருத பட்டங்களை கொண்டிருந்தனர் இது பதிமூணாம் நூற்றாண்டின் போர்களுக்குப் பிறகு சயாமிய மேலாதிக்கத்துக்குச் சான்றாகிறது ஹிக்காயத்தின் இந்த வரலாற்று பகுதி பொதுவாக சரியான கால வரிசைப்படி இருப்பதாக குவாரிச் வேல்ஸ் நிறுவுகிறார் ராஜா மகா பிரிட் துரியா ஆட்சி செய்த காலம் சுமார் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து முதல் ஆயிரத்து பதினைந்தாக இருக்கலாம் ராஜா பேசியோங்கின் கதை தெருவானது பதினாலாம் நூற்றாண்டில் சுமாத்ராவில் ஆதித்யவர்மன் போன்ற மன்னர்கள் கடைபிடித்த பைரவர் வழிபாட்டு கொள்கையின் திரிந்த வடிவமாக இருக்கலாம் இந்த வழிபாடு இரத்தம் குடிக்கும் சடங்குகளை உள்ளடக்கியதால் அது கொடுங்கோலனின் பல் கதையாக ஹிகாயத்தில் மாற்றப்பட்டுள்ளது இஸ்லாமிய சுல்தானாக மாறிய ராஜா பிர ஓங் மகாவாங்ஷாவின் பெயர் சுல்தான் முசாஃபர் ஷா என்று மாறியது கெடா ஸ்லாத்திற்கு மாறிய ஆண்டு பொ ஆ பி ஆயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு என்று பொதுவாக கணிக்கப்பட்டுள்ளது இலங்கையின் மகாவம்ச ஒப்புவமை ஹிகாயத் மெரோங் மகாவம்சாவும் இலங்கையின் மகாவம்சமும் ஆகியவை பண்பாட்டு தளத்திலிருந்து பிறந்திருந்தாலும் அவை தமக்கான தனித்துவமான பண்பாட்டு வரலாற்றுத் தன்மையை கொண்டிருக்கின்றன கிடா போ ஆ பி ஒன்னாம் நூற்றாண்டிலிருந்தே இந்திய பெருங்கடல் வர்த்தகப் பாதையில் ஒரு முக்கியமான மையமாக இருந்தது இந்திய மாலுமிகளும் வர்த்தகர்களும் இந்திய பெருங்கடலை கடந்து மெலாய் தீபகற்பத்தின் மேற்கு கடற்கரையிலோ இலங்கையிலோ உள்ள துறைமுகங்களைத் தொட்டு சீனாவுக்குச் செல்வது வழக்கம் மகாவம்சம் இலங்கையை மட்டுமன்றி தெற்காசிய தென்கிழக்காசிய பௌத்த வரலாற்றையும் பதிவு செய்வதோடு இந்திய துணை கண்டத்தில் உள்ள அரச வம்சங்கள் குறித்தும் குறிப்பிடுகிறது குறிப்பாக பதினொன்றாம் நூற்றாண்டு சோழர் படையெடுப்புகள் விஜய பேரரசை தாக்கியபோது கெடா முக்கிய இலக்காக இருந்தது மகாவம்சம் சூழவம்சம் ஆகிய இலங்கை வரலாற்று நூல்கள் பதிமூணாம் நூற்றாண்டில் தாமிரலிங்கா தற்போதைய தெற்கு தாய்லாந்து வடக்கு மலேசியா பகுதி மன்னரான சந்திரபானு இலங்கையை தாக்க ஆட்சி செய்தது பற்றியும் குறிப்பிடுகின்றன சந்திரபானு ஒரு ஜாவக தென்கிழக்கு ஆசிரியர்களை குறிக்கும் பொதுவான சொல் மென்னன் என்று மகாவம்சத்தில் விவரிக்கப்படுகிறார் வரலாற்றாளர் குவாரிச் வேல்ஸ் போ ஆபி ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஒன்றில் சந்திரபானுவின் இரண்டாவது இலங்கை படையெடுப்பிற்கு கெடா லங்கா சுகா ஒரு தளமாக இன்று இருந்திருக்கலாம் என்று கருதுகிறார் ஏனெனில் இலங்கையை தாக்க மேற்கு கடற்கரையில் ஒரு துறைமுகம் அவசியமாகிறது இந்த காலகட்டத்தில் தான் லங்காசுகா முந்தைய சாய்லேந்திர பேரரசின் தலைநகரான கடாரம் என்ற பெயரை தனதாக்கிக் கொண்டிருக்கலாம் எனவே ஹிக்காயத் மகாவம்சம் ஆகியவை நேரடியாக இலக்கிய ரீதியாக இணைக்கப்படவில்லை என்றாலும் அவை பதினோராம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையிலான இந்திய பெருங்கடலின் அரசியல் பண்பாட்டு வர்த்தக பிணைப்பை பதிவு செய்துள்ளன கெடா இலங்கையுடனும் இந்திய துணை கண்டத்துடனும் பௌத்த மதத்தை தேரவாத பௌத்தம் பரப்பும் வழியில் பிணைக்கப்பட்டிருக்கிறது மகா மகாவம்சா மகாவம்சம் புராண தொன்மங்களில் ஒப்புவமைகள் அம்சம் நிகாயத் மெரோங் வஹா மகாவங்ஷா மகாவம்சம் நாயகர் மெரோங் மகாவங்ஷா அலெக்சாண்டர் இஸ்கந்தர் ஜுல்கர்னின் வம்சாவளியைச் சேர்ந்தவர் விஜயன் பிரின்ஸ் விஜய சிங்கபாகுவின் மகன் புத்தரின் தீர்க்க தரிசனத்தின்படி இலங்கையை நிறுவியவர் தொன்மை சவால் கருடா என்ற தெய்வீக பறவையின் தாக்குதல் மெரோங்கின் பயணத்தை திசை திருப்பியது விஜயன் இலங்கையை அடையும் போது உள்ளூர் இயக்கர்களையும் அரக்கர்களையும் அரக்கிகளையும் அடக்கி நாட்டை மனித குலத்திற்கு தூய்மைப்படுத்துகிறான் நோக்கம் வம்சாவளியை மகிமைப்படுத்துவது கிடாவின் பண்டைய இந்து பௌத்த பாரம்பரியத்தை மாற்றி இஸ்லாமிய அரசிற்கு லெஜிடிமசி வழங்குவது பௌத்தத்தை நிலைநாட்டுவது சிங்கள அரசர்களின் நீதியை உறுதிப்படுத்துவது எச் எம் இல் கருடாவின் பங்கு விஷ்ணுவின் வாகனமாக இந்திய புராணங்களில் இருந்து நேரடியாக பெறப்பட்ட வடிவமாக கொள்ளலாம் அதே சமயம் விஜயனின் வருகை கதை இராமாயண பாத்திர கதைகளின் நாடு கடத்தல் கடல் கடந்த பயணம் இறக்கர்களுடன் சண்டையிடுதல் நெடியடிக்கிறது அடிக்கிறது இரண்டு காவியங்களுமே வெளிநாட்டு அல்லது தெய்வீக வம்சாவளியைக் கொண்ட ஒரு நாயகனை உள்ளூர் நாகரீகத்தை நிறுவ ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றன மகா வம்ச பொருள் விளக்கம் வம்ச இலங்கை மற்றும் மகாவம்ச மலாயா ஆகிய இரு சொற்களும் ஒரே அடிப்படை சமஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தவை மகா என்றால் பெரிய அல்லது மகா என்று பொருள் மற்றும் வம்ச என்றால் வம்சம் பரம்பரை அல்லது காலவரிசை என்று பொருள் ஆகையால் இவ்விரு சொற்களும் மகாவம்சம் அல்லது பெரும் பரம்பரை என்ற கருத்தை குறிக்கின்றன சமஸ்கிருத மொழியின் பரவலான கலாசார மதத்தாக்கத்தினால் தென் தென்கிழக்கு ஆசிய மொழிகளில் இந்த சொற்கள் வேரூன்றியுள்ளன இருப்பினும் இந்த சொற்கள் ஒரே மூலத்தை கொண்டிருந்தாலும் அவை குறிக்கும் வரலாற்று பதிவுகளும் புவியியல் பின்னணியும் முற்றிலும் வேறுபட்டவை இலங்கை மகாவம்ச என்பது பாலி மொழியில் எழுதப்பட்ட இலங்கையின் ஒரு முக்கிய பௌத்த வரலாற்றின் நூலாகும் மலாயாவின் ஹிகாயத் மெரோங் மகாவம்சா என்பது கெடா சுல்தானகத்தின் தோற்றத்தையும் அதன் அரச பரம்பரையை பற்றிய கதைகளையும் விவரிக்கிறது எனவே சொற்களின் வேர் ஒன்றாக இருந்தாலும் அவற்றின் பயன்பாடு மற்றும் வரலாற்று பின்னணி தனித்துவமானவை வரலாற்று துல்லியம் இலக்கிய பெருமதி மகாவம்சம் ஐந்தாம் நூற்றாண்டு பாலி நூல் ஒரு வரலாற்று சரித்திரமாகவும் தர்மத்தை போதிக்கும் ஒரு கருவியாகவும் உருவாக்கப்பட்டது இது அசோகரின் பௌத்த பணி போன்ற வரலாற்று நிகழ்வுகளின் காலவரிசையை கல்வெட்டுச் சான்றுகளுடன் உறுதிப்படுத்துகிறது ஆனால் ஹிக்காயத் என்பது பதினெட்டாம் நூற்றாண்டு மேலாய் நூல் பெரும்பாலும் புனை கதை மற்றும் இலக்கிய புனைவுகளை கொண்ட ஒரு காவிய காதல் கதையாகும் இது வரலாற்றின் மில்லிய நினைவுகளையே கொண்டுள்ளது உதாரணமாக ராஜா பெர்சியோங்கின் கதை பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டுகளில் கெடா அல்லது சுமாத்ராவிலிருந்து கொடூரமான பைரவர் வழிபாட்டு நடைமுறைகளின் ஒரு நினைவாக இது இருக்கலாம் இக்காயத்தில் அரசரின் வம்சாவளியையும் ஆட்சி அதிகாரத்தையும் வலியுறுத்துவது மட்டுமன்றி மேலாய் பாரம்பரிய சமூகத்தின் பல்வேறு விழுமியங்களும் அறிவார்ந்த கூறுகளும் பிரதிபலிக்கின்றன ராஜா ஆதில் ராஜா திசம்பா ராஜா ஜாலிம் ராஜா திசங்கா நியாயமான அரசனுக்கு சேவை செய் அநீதியான அரசனை எதிர்த்து போராடு என்ற பாரம்பரிய கோட்பாடு வலியுறுத்தப்படுகிறது மன்னர்கள் பொறுமையுடனும் இரக்கத்துடனும் நீதியுடனும் இருக்க வேண்டும் குற்றவாளிகள் கூட மரண தண்டனைக்கு முன் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்கிறது அமைச்சர்கள் அரியணை காலியாக இருந்த போதும் தாங்கள் அரசராக முயலாமல் உண்மையான வாரிசை கண்டுபிடிக்க சயாம் மன்னரின் உதவியை நாடினர் இது ஆட்சியாளரிடம் மக்கள் கொண்டிருந்து பிரிக்கப்படாத விசுவாசத்தை அன்டிவைடர் லாயல்டி காட்டுகிறது ஹிக்காயத்தில் காணப்படும் தொழில்நுட்ப குறிப்புகள் கடற்பயணம் கட்டுமானம் இராணுவ துறைகளில் அக்கால சமூகத்தின் அறிவை சுட்டுகின்றன மெரோங் மகாவங்ஷா ரோமின் இளவரசனுடன் சீனாவுக்கு பயணம் செய்ய அவரது கடற்படைக்கு இரண்டு பெரிய கப்பல்களும் ஒன்பது சிறு படகுகளும் பாதுகாப்பாக பயணித்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அதே போல இராணுவ உபகரணங்களான அம்புகள் வில் பீரங்கிகள் ஹிக்காயத்தில் பிற்கால சேர்க்கை என்றாலும் அதை பற்றிய குறிப்புகள் உள்ளன ராஜா ஓங் மகா பெரிதா தேரியாவின் ராணுவ ஆடைகளும் அலங்காரங்களும் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளன இந்து பௌத்த செல்வாக்கும் இஸ்லாமிய மாற்றமும் ஹிகாயத் இந்து பௌத்த கொள்கைகளில் இருந்து இஸ்லாமிய மரபுக்கு கெடா மாறியதன் பரிமாற்ற நிகழ்வை பதிவு செய்கிற காவியமாக இருக்கிறது ராஜா பர்சியோங்கின் கொடுங்கோன்மை கதை விருதியில் ஷேக் அப்துல்லாவின் வருகை ஸ்லாத்தை தழுவுவதன் மூலம் இந்து பௌத்த செல்வாக்கு முடிவுக்கு வருகிறது இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் அடையாளமாக ஆட்சே சுல்தான் கெடா சுல்தானுக்கு சிராத் முஸ்தகிம் பாபுன்னிகா ஆகிய நூல்களை பரிசீலித்திருக்கிறார் இது இஸ்லாமிய ஆட்சியின் அடித்தளத்தையும் இஸ்லாமிய அறிவின் முக்கியத்துவத்தையும் கோடிட்டு காட்டுகிறது ஹிகாயத் மெரோங் மகாவங்ஷா ஒரு புனை கதை வடிவில் இருந்தாலும் இது கெடாவின் பாரம்பரிய சமூகத்தின் ஆழமான வேர்களையும் இந்திய மயமாக்கலின் தாக்கத்தையும் ஸ்லாத்திற்கு மாறியதன் விளைவுகளையும் பரிசீலிக்க வழிவகுத்துள்ளது இந்த காவியம் கெடாவை ஒருபோதும் தனிமைப்படுத்தப்பட்ட ராஜ்யமாக பார்க்காமல் ரோம் சீனா இந்தியா இலங்கை சயாம் ஆட்சே போன்ற சர்வதேச சக்திகளின் பெருங்கடல் வலையமைப்பின் ஒரு பகுதியாகவே பார்க்கிறது இதன் மூலக்கருவானது பண்டைய மெலாய் ஆட்சியாளர்கள் பின்பற்றிய ராஜதந்திர வெளியுறவு கொள்கைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது உலகின் பொருளாதார அரசியல் சக்தி சமன்பாடு மாறும் போதெல்லாம் ஒரு பலமான தேசம் செழிக்க இத்தகைய ராஜதந்திர உறவுகள் அவசியம் என்ற செய்தியை ஹிகாயத் இன்னும் தாங்கி நிற்கிறது நன்றி